புலிப்பாணி பாடல்கள் கா துவாதச பாவங்களோட அந்த பாவங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு உண்டான பலன்களை பாடல்களாக சொல்லியிருக்கிறாரு. தொடர்ந்து அது வந்து உங்களுக்கு விளக்கமாகவும் நான் கொடுத்துருக்கேன், பொருள் விளக்கமும் கொடுத்துருக்கேன். இப்போ நாலு அந்த முத மூணு இடங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ நாலு ஐந்தாம் இடங்களின் மதி நின்ற பலன், அதாவது லக்கணத்துக்கு பாவம், நாலாம் பாவம் ஐந்தாம் பாவம், அந்த பாவத்தோட பலன், அதோடைய குணம். மாமதியும் நாளை நிற்க மைந்தன் பராதர மோகன் பலனால் கூடும் மாடுவரி மனையுண்டு மைந்தனுக்கு வித்தையுண்டு தாயே அதுகேல் மாமதியும் ஐந்தில் நிற்க மைந்தனுக்கு பெண் பிரசையுண்டு அன்றும் மாநிலத்தில் சீமானாய் மகுடியாய் இருப்பனடி மகளே. இந்த பாடல் வந்து நாலாம் இடத்துல சந்திரன் இருந்தால் அவன் வந்து கொஞ்சம் பெண்களுடைய மோசமான பெண்களுடைய தொடர்பு அப்படிங்கிறாரு. நாளில் மாமதியும் நாளில் நிற்க மைந்தன் பராதர மோகன் பலனால். பரதார மோகன், பரதார பரதாரங்கும்போது அந்த பெண்களை பற்றி குறிப்பிடுறாரு. அது விளக்கம், பொருள் விளக்கம் உங்களுக்கு பின்னாடியே வரும் பாருங்கள். அது இன்னும் ஈஸியாக சொல்லலாம். இந்த பாட்டு நல்லா மனப்பாடம் பண்ணிக்கிறதுக்காக உங்களுக்கு இவ்வளோ நேரம் போட்டிருக்கேன். நான் மை மாமதியும் நாளில் நிற்க மைந்தன் பரதா பரதார மோகன் பலனால் கூறும் மாடுவரி மனையுண்டு மைந்தனுக்கு வித்தையுண்டு தாயே அதுகேல் மாமதியும் மைந்தில் நிற்க மைந்தனுக்கு பெண் பிரசை உண்டு அன்றும் மாநிலத்தில் சீமானாய் மாடிய மகுடியாய் இருப்பானடி மகளே. அஞ்சில் சந்திரன் இருந்தால், சுபசந்திரனாக இருந்தால் நிறைய பெண் குழந்தைகள் இருக்கும், நல்ல சீமான செல்வ சீமான வாழுங்கிறது விதி. அதுவும் சுபபலன், நல்ல ப சுப பார்வை சுபபலன் இருந்துக்கணும். அந்த சமமோ சுபமோ இருந்ததுன்னா அவங்க வந்து எல்லா பலனும் மாறி மாறி நடக்குங்கிறத வந்து அப்படி சொல்கிறாரு. இப்போ பொருள் விளக்கம் அப்படியே வரும், பார்த்துக்குங்க. பொருள்: சிறப்பு பொருந்திய சந்திரன் நான்காம் இடத்தில் நிற்க பரஸ்திரீ மோகமுள்ளவன், மாடு குதிரை மனைகள் உண்டு, வித்தையில் வல்லவன். சந்திரன் ஐந்தாம் பாவத்தில் நிற்க அந்த அந்த ஜாதகருக்கு பெண் குழந்தைகள் அதிகம் உண்டாகும். மேலும் அவர் இப்புவியில் இப்புவியில் சீமானாய் செல்வச் சிறப்புடன் வாழ்வார் என்பதாம். சந்திரன் சுபபலம் பெற்றிருந்தால் மேற்கூறியவாறு சுபபலன் உண்டாகும். பலவீனமாக இருந்தால் மேற்கூறியதற்கு மாறான பலன்கள் நடைபெறுமென கொள்க. சுபம் பாவம் கலந்து சந்திரன் சுபபலமாக இருந்தால் இன்பம் துன்பம் இரண்டும் கலந்து நடைபெறும். நினைத்ததை சாதிக்க கடுமையாக போராட வேண்டியது வரும். தெளிவாக அந்த பாடல்களுக்கு அப்படியே பொருள் விளக்கம்.
சிறப்பு பொருந்திய சந்திரன் இந்த பா லக்கணத்துக்கு நாலு நாலாம் பாவத்தில் இருக்கும்போது பரஸ்திரி மோகமுள்ளவன். நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, அந்த பராத்த பரதார அப்படின்னு சொன்னதுக்கு வந்து பரஸ்திரிங்கிறது வந்து பழைய அந்த மோசமான பெண்களுடைய சகவாசம், அந்த மோகமும் இருக்கும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. ஆனால் மாடு குதிரை மனைகள் உண்டு, வித்தையில் வல்லவன். நாலுல சந்திரன் நின்னாவே நல்ல வாழ்க்கை தான். ஆனால் அந்த குறை என்னன்னு கேட்டால் பெண்களுடைய சங்கடங்கள் உருவாகும். பெண்களால் இப்படி பரஸ்திரி மோகம்ங்கிறது பல விதத்தில் எடுத்துக்கலாம். பெண்களால் சங்கடங்கள், பெண்களால் அவஸ்தைகள் அவன் படணுங்கிறது விதி. அதுக்கு தகுந்த மாதிரி மற்ற கிரகங்களோட பார்வையோ, குருவு இந்த மற்ற சனி இது போன்ற கிரகங்கள் பார்வைப்படும் போதோ ம கூடி இணையும் போதோ கொஞ்சம் பலன்கள் மாறும். இது வந்து ஒவ்வொரு கிரகமும் ஒரு இடத்துல இருந்தால் இப்படி நடக்குங்கிறதுக்கு விளக்கம் சொல்கிறாரு. அதை நாம் வந்து அனுபவத்தில் பார்த்து விளக்கங்கள் சொல்லும்போது இன்னும் நாம் சிறப்பாக பலன்கள் சொல்ல முடியும். கேட்குறவங்களும் நம்மக்கிட்ட வந்து தீர விசாரித்து நம்மக்கிட்ட வந்து நல்ல பலன் கேட்டுக்குவாங்க. சந்திரன் ஐந்தாம் பாவத்தில் இருக்க அந்த ஜாதகருக்கு பெண் குழந்தைகள் அதிகம் உண்டாகும். ஐந்தாம் பாவத்தை பற்றி சொல்லியிருக்காரு. மேலும் இப்புவியில் சீமானாய் செல்வச் சிறப்புடன் வாழ்வார் என்பதாம். சந்திரன் சுபபலம் பெற்றிருந்தால் மேற்கூறியவாறு சுபபலன்கள் உண்டாகும். பலவீனமாக இருந்தால் மேற்கூறியதற்கு மாறான பலன்கள் நடைபெறும் என கொள்க. சுபம் பாவம் கலந்து சந்திரன் சமபலனாக இருந்தால் இன்பம் துன்பம் இரண்டும் கலந்து நடைபெறும். நினைத்ததை சாதிக்க கடுமையாக போராட வேண்டியது வரும். சும இந்த சுபபலன் சும அந்த சனியோட இணை இணைவது, சனி பார்வை பெறுவது, இந்த மாதிரி சந்திரன் ஆயிடுச்சுன்னா இந்த பலன்கள் வருங்கிறத அவர் அவர் சொல்கிறார். நீங்கள் முதல்ல முத போட்டது பொருள், அந்த பாடல்கள் மட்டும் போட்டேன். இப்போ வந்து அந்த பொருள் விளக்கம் போட்டிருக்கேன். இதை படித்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, பாடல்களையும் ஞாபகத்தை வச்சுக்கோங்க. மனப்பாடம் பண்ண பண்ண உங்களுக்கு நல்ல இது ஒரு அனுபவம். நல்லா மனப்பாடம் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஜாதகம் பார்க்கவோ ஜாதகம் சொல்லவோ பலி பலன் சொல்லவோ உங்களுக்கு ஈஸியான முறையில் இது இருக்கும். இது வந்து சிறப்பான ஒரு நிலையாக அதை நான் கருதுகிறேன். எல்லாரும் இதை நல்லா பயன்படுத்திக்கங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன தேவையோ ஃபோன் பண்ணனாலும் விளக்கம் சொல்ல தயாராக இருக்கேன். எவ்வளவு எந்த நேரமாக இருந்தாலும் தாராளமாக ஃபோன் பண்ணி விளக்கம் கேளுங்க, உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். நன்றி.